ஒரு முஸ்லிம் மென்மையானவனாக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். மென்மையான முஸ்லிம் எவ்வாறு நடந்து கொள்வான் என்கின்ற செய்திகளைத்தான் நாம் quran ஹதீனுடைய ஒளியில் என்று பார்க்க இருக்கிறோம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் மென்மையாகவும் நிதானமாகவும் நளினமாகவும் நடந்து கொள்கின்ற பொழுது அவனை மக்கள் நேசிப்பார்கள், அல்லாஹ்வும் அவனை நேசிக்கின்றான். எனவேதான் ஒரு மனிதன் தனது சமூகத்தில் வாழுகின்ற பொழுது மக்களால் புகழப்பட வேண்டும் என்று சொன்னால் அவன் நிதானமானவனாக, மென்மையானவனாக, நல்ல பண்புகளை தன்னகத்தே கொண்டவனாக இருக்க வேண்டும். அவ்வாறு நடக்கின்ற பொழுதுதான் மனிதர்கள் அவனை நெருங்கி வருவார்கள். மனிதர்களிடத்தில் அவன் நேசத்துக்குரியவனாகவும் புகழுக்குரியவனாகவும் இறைவன் அவனை மாற்றி விடுவதை நாம் பார்க்கின்றோம். எனவே அல்லாஹு தாலா இந்த பண்புகள் அடியார்கள் மீது குடிகொண்டு இருப்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். நன்மையை ஏவி நாம் தீமையை தடுக்கின்ற பொழுது நன்மையை ஏவுதல் தீமையை தடுத்தல் என்கின்ற காரியம் எவ்வாறு சமமாக இருக்கின்றதோ அதே போன்று தீமையை நாம் மனிதர்களிடம் தடுத்து கொண்டிருக்கின்றோம். நன்மை ஏவி கொண்டிருக்கின்ற போதெல்லாம் எங்களிடம் நல்ல பண்புகள் குடிகொண்டிருக்க வேண்டும். அந்த நேரத்தில் நாம் மென்மையை கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு நடக்கின்ற பொழுதுதான் நாம் எங்களுடைய செய்திகள் மக்களிடம் அழகாக போய் சேரும். அவர்கள் அவைகளை காது தாழ்த்தி செவிமடுத்து கேட்டு எங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்கின்ற செய்திகளை எல்லாம் quran அடிக்கடி எங்களுக்கு நினைவுபடுத்தி வருகின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு இந்த பண்புகளை உடைய மனிதன் பெரும் பாக்கியம் உடையவனாக, மற்றவர்களை விட அவன் பெரும் பாக்கியம் உடையவனாக அல்லாஹ்விடம் மாறுவதாக அல் quran எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. எனவே மென்மையை வலியுறுத்துகின்ற சான்றுகள் ஒரு முஸ்லிம் சமுதாயத்தில் வாழுகின்ற பொழுது அவனை பிரதிபலிக்க வேண்டிய இந்த பண்புகள் எல்லாம் அவன் தன்னகத்தை கொண்டிருக்க வேண்டும். நளினமானவனாக இந்த நல்ல ஒழுக்க பண்புகளை எல்லாம் அவன் கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் நேசிக்கின்றான் அவனை. அல்லாஹ்வும் நளினமாக மென்மையாக நடந்து கொள்ளக்கூடியவன். மென்மையானவர்களைத்தான் அல்லாஹ் விரும்புகின்றான் என்று அல்லாஹ் தஆலா இந்த செய்தியை கூறி காட்டுகின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்க, அல்லாஹ் தஆலா மென்மையானவன், அவன் எல்லா விஷயங்களிலும் மென்மையை நேசிக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவாகியுள்ளது. எனவே அல்லாஹ் தஆலா இவ்வாறு நடந்து கொள்பவர்களுக்கு யுஅத்தி அலர் ரிஃப்கி மா லா யுஅத்தி அலல் உன்ஃபி வ மா லா யுஅத்தி அலா மா சிவாஹு. எனவே அல்லாஹ் தஆலா இவ்வாறு மென்மையாக நடக்கின்றவனை நேசிக்கிறான். கடினத்தன்மைக்கும் வேறெந்த பண்புகளுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுக்காத நல்ல கூலியை மென்மையாக மிருதுவாக நளினமாக நடந்து கொள்பவருக்கு அல்லாஹ் தாலா கொடுப்பதாக பார்க்கிறேன். எனவே கடினமாக நாம் ஒரு விடயத்தை சாதிக்கின்ற பொழுது அல்லாஹ் தாலா எங்களுக்கு எதிராக எங்களுக்கு பாவங்களைத்தான் தருவான். மக்களும் எங்களுக்கு எதிராக செயற்படுவார்கள், அல்லாஹ்வும் எங்களுக்கு எதிராகத்தான் இருப்பான். எனவே மென்மையாக நளினமாக நாங்கள் நடந்து கொள்கிற பொழுது அல்லாஹ் தாலா எங்களுக்கு நல்ல விடயங்களை, நல்ல நன்மைகளையும் அதற்கான பொக்கிஷங்களையும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு பரிசாக தருவான் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மென்மை ஒரு விஷயத்தில் இருந்தால் அந்த விடயம் மிக சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு நல்ல காரியமாக அது மாற்றப்படுகின்றது. அதே விடயத்தில் மென்மை கடைபிடிக்காமல் இருந்தால் அது கோரமான விடயமாக, தவறான ஒரு காரியமாக மக்களிடம் சித்தரிக்கப்பட்டு பிரச்சினைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு பிளவிலும் பிரச்சினையிலும் ஒரு சமூக பிளவுக்கும் அது விட்டு செல்லும் என்பதைத்தான் இந்த ஹதீதும் quran வசனங்களும் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தாவத்து பிரச்சாரங்களை மேற்கொள்கின்ற பொழுது, மக்களை இஸ்லாத்தின்பால் அழைக்கின்ற பொழுது நீங்கள் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இவ்வாறு நீங்கள் இருந்ததால் தான் மக்களை உங்கள் உங்கள் மக்கள் உங்களை நெருங்கி வந்தார்கள், உங்களை அண்டி வந்தார்கள், உங்களுடைய செய்திகளை செவிமடுத்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இது குறித்து அல்லாஹ் தஆலா வஹ்ஃபித் ஜனாஹக லில் முஃமினீன், மூமின்களோடு உங்களுடைய மென்மை என்ற இறக்கையை நீங்கள் விரித்துக் கொடுங்கள், மென்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். மூமின்களுடைய பண்புகளை குறித்து ஒரு மூமின் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை அஞ்சி நடந்த நடக்கக்கூடிய சிறந்த அடியான் தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய நல்ல சிறந்த பண்புகளை அல்லாஹ் தஆலா அடுக்கிக் கொண்டு வருகின்ற பொழுது இந்த செய்தியை சொல்கின்றான். அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அவர்கள் பூமியில் நடந்தாலும் மென்மையாக நடந்து கொள்வார்கள். பூமியில் அவர்கள் நடந்து செல்கின்ற பொழுது கூட மென்மையான மனிதர்கள், நளினமான மனிதர்கள் மென்மையாக நடந்து கொள்வார்கள். ஏன் நாங்கள் ஊரில் பேசிக்கொள்வதுண்டு, அவர் நடந்தாலும் புல் கூட சாவாது, அவர் நடந்து செல்ல இடங்களில் புட்கூட புல்க புட்கள் கூட சாவாது என்று நாங்கள் பேசிக்கொள்வதுண்டு. சில கெட்ட மனிதர்கள் நடந்தால் புல்லும் செத்துவிடும் என்று புற்கூட முளை புட்கள் கூட முளைக்காது என்று நாங்கள் கதைப்பதுண்டு. எனவே அல்லாஹு தஆலா மூமின்கள் குறித்து இந்த வர்ணனையை சொல்லி காட்டுவதை இந்த quran வசனத்தினூடாக நாங்கள் விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் மக்களுக்கு போதித்தார்கள். இந்த நல்ல பண்புகளை அவர்களிடம் குடிகொண்டிருந்ததனால் அவர்களை மக்கள் நெருங்கி வந்தார்கள். அவர்கள் மக்களுக்கு இலகுவான முறையில் தஅவத்தை மேற்கொண்டார்கள். கடும் பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் மத்தியில் அவர்கள் காவிர்கள் மூலமாக உள்வாங்கப்பட்டாலும் அன்சாரிய சஹாபாக்கள், ஏனைய சஹாபாக்கள், ஏனைய காபிர்கள் கூட காபிர்களாக இருந்தவர்கள் இஸ்லாத்துக்கு வருவதற்கான காரணங்களாக இந்த மென்மைத்தன்மை, இந்த நளின போக்கு மிக பிரதானமான அம்சமாக இருந்ததை நாம் ஹதீஸ்களூடாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களுடைய வரலாறுகளிலிருந்து நாம் படிக்கக்கூடியதாக உள்ளது. அதைத்தான் quran உம் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து அரீகு, மக்களை பார்த்து நளினமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அடிக்கடி கட்டளை பிறப்பிப்பார் பிறப்பிப்பார்கள். சில ஒரு சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது, மனிதர்கள் வித்தியாசமான முறையில் நடந்து கொள்கின்ற பொழுது சஹாபாக்கள் அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை வழிகாட்டினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னார், ஒரு கிராமப்புற வாசி, அராபி கிராமப்புற வாசி ஒருத்தர், அவர் ஒரு கிராமப்புறத்தைச் சேர்ந்தவர், நாகரீகம் அறியாத ஒரு மனிதராக இருந்ததனால் பள்ளியிலே தொழுதுவிட்டு செல்லும் பொழுது செல்லும் பொழுது அவர் பள்ளிவாசலில் ஒரு பகுதியில், பள்ளிவாசலில் ஒரு ஓரமான ஒரு பகுதியில் பள்ளிவாசலுடைய சிவர் சிற சிவரில் சிறுநீர் கழித்து விட்ட செய்தியை சஹாபாக்கள் கண்டு அவரை விரட்ட, அவருக்கு அடிப்பதற்கோ அல்லது அவரை விரட்டுவதற்கோ முற்படுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விடயத்தில் நீங்கள் நளினமாக நடந்து கொள்ளுங்கள். அரீகு அலா பௌலிஹி சிஜ்லம் மின் மாயின் இன்னமா புஇஸ்தும் முயஸ்ஸிரீன வலம் துபஅது முஅஸ்ஸிரீன. அவர் சிறுநீர் கழித்த இடத்தில் நீங்கள் ஒரு வாளில் தண்ணீர் கொண்டு ஊற்றிவிடுங்கள், நீங்கள் இலகுபடுத்தவே அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள், சிரமப்படுத்த அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, அவரை நீங்கள் விட்டுவிடுங்கள், விரட்டாதீர்கள், அவர் அவருடைய தேவையை பூர்த்தி செய்யட்டும், பின்னர் நீங்கள் ஒரு வாளி தண்ணீரை ஊற்றி அவர் அந்த இடத்தை நீங்கள் கழுவிடுங்கள், சிரமப்படுத்த நீங்கள் அனுப்பப்படவில்லை, மக்களுக்கு நல்லுபகாரம் செய்ய, இலகுபடுத்த, நல்ல விடயங்களை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க, நன்மாராயங்கள் சுபசோபனம் சொல்வதற்காக வேண்டித்தான் நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை வழிகாட்டுவதை நாம் பார்க்கிறோம். எனவே மென்மை, இந்த நளினத்தன்மை, இவ்வாறான பெருந்தன்மைகள் எங்கே குடிகொண்டிருக்குமோ அங்கே இரக்கம், அருள், நல்ல மனிதர்கள் வாழ அது வழிவகுக்கும் என்பதை நாம் இந்த ஹதீஸினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.